கோடை காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மகப்பேறு மருத்துவர் பாலகுமாரி விளக்குகிறார். அவருடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் கோடை வெயிலானது கொளுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த கோடை வெயிலினால் கர்ப்பிணி பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், அந்த பாதிப்புகளில் இருந்து கர்ப்பிணி பெண்கள் எவ்வாறு தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து மகப்பேறு மருத்துவர் பாலகுமாரி நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மேம் வணக்கம். இந்த கோடை வெயில்ல கர்ப்பிணி பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் மேம்?
நம்ம இப்ப வெளியில வந்து வெப்ப அலைகள் ஜாஸ்தியா இருக்கு. நம்மளோட பாடி டெம்பரேச்சர் 37 டிகிரி, ஆனா வெளியில பாத்தீங்கன்னா 40 டிகிரிஸ் வரைக்கும் கூட போகுது. இந்த வெளியில வெப்பம் ஜாஸ்தி ஆகும் போது கர்ப்பிணி பெண்கள் ரெண்டு விதத்துல பாதிக்கப்படலாம். ஒண்ணு வந்து நீர் சத்து ரொம்ப குறைவா இருக்கும், ரெண்டாவது அபார்ஷன் ரேட்டு கூடும் இந்த சமயத்துல. அதனால இவங்க இந்த கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப வெயில்ல வெளியில போகாம இருக்கிறது நல்லது. காலையில 9 மணிக்கு பிறகு சாயந்தரம் 6 மணிக்குள்ள வெளியில போகாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப வேர்வை இல்லாம பாத்துக்கிறது நல்லது. இப்ப நீங்க ஈவன் கிச்சன்ல இருக்கும்போது உங்களுக்கு நிறைய வேர்க்குது, கஷ்டமா இருக்குன்னா நீங்க கிச்சன் வேலையெல்லாம் காலையில 9 மணிக்குள்ள முடிச்சிருங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேல வேலை செய்யுங்க.
இந்த நீர்ச்சத்துக்கு குறைவு ஏற்படாம இருக்க என்ன மேம் பண்ணணும்?
இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்ப கர்ப்பிணி பெண்கள் நம்ம வந்து சாதாரணமா இருக்கிறவங்க நல்லா நிறைய தண்ணி குடி அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா கர்ப்பிணி பெண்கள் குறிப்பா முதல் 3 மாசம் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாந்தி இருக்கும். வாந்தி இருக்கும்போது எக்ஸ்ட்ராவா நீர் தேவைப்படுது. ஆனா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே சாப்பிட வேண்டிய அளவு கூட தண்ணி எடுக்க முடியாது. தண்ணி இந்த கர்ப்ப வாந்தியில வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா தண்ணி கூட குடிக்க முடியாது. சோ இந்த மாதிரி என்ன பண்ணணும், இந்த முதல் 3 மாசத்துல இருக்கிற பெண்கள் ஏதாவது ஒரு விதத்துல நீர் சத்து எடுக்கணும். உங்களுக்கு வெறும் தண்ணி பிடிக்கலையா, ஜூஸா எடுத்துக்கோங்க. ஜூஸ்ல நிறைய சுகர் போடாதீங்க, ஒரே ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கோங்க. மோரா எடுத்துக்கோங்க, சூப்பா எடுத்துக்கோங்க. சாப்பிடுற சாப்பாடே கொஞ்சம் நல்ல நொறுங்க பிசைஞ்சு தண்ணி கொஞ்சம் திரவமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப ரசம் சாதமே நம்ம நல்லா அழகா நொறுங்க பிசைஞ்சு நல்ல திரவத்தோட எடுத்துக்கலாம். மோர் சாதம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சோ அதனால நீர் சத்து ஜாஸ்தியா இருக்கணும். அதே மாதிரி முதல் 3 மாசத்துல வந்து நிறைய குடிக்க முடியாது. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன பண்ணணும், ஒரு வாய் 2 வாய் தான் குடிக்க முடியுதுன்னா நீங்க ஒரு வாய் 2 வாய் குடிச்சிட்டு நிறுத்திக்கோங்க. திருப்பி கொஞ்ச நேரம் குடிச்சுக்கோங்க. இப்ப போதுமான அளவு தண்ணி எவ்வளவு நம்ம எடுக்கிறோம் அப்படின்றது எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரின் போகும்போது யூரின் கலர் ரொம்ப எல்லோவா இருந்தா நீங்க போதுமான அளவு தண்ணி எடுக்கலன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இதுல வந்து பிக்சடா நீங்க இவ்வளவு 3 லிட்டர் குடிக்கணும், 5 லிட்டர் குடிக்கணும், 10 லிட்டர் குடிக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்கிறாங்க, இப்ப நிறைய வேர்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களா, உடல் பருமன் ஜாஸ்தியா இருந்து நிறைய வேர்க்கிற ஆளா இருக்கிறாங்களா, மேனுவல் லேபர் செய்யறாங்களா, இல்ல 24 ஹவர்ஸும் ஏசி ரூம்ல வேலை செய்யறாங்களா, இந்த பொறுத்து அவங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படும்ன்றது வித்தியாசப்படும். அதனால தாகம் எடுக்கிற அளவுக்கு தண்ணி நீங்க வந்து அடுத்தது யூரின் கலர் வந்து ரொம்ப திக்கா இல்லாம பாத்துக்கணும். இதை வச்சு நீங்க வந்து தண்ணியை வந்து குடிக்கணும். ஸோ தண்ணி வந்து தண்ணியா குடிக்கலாம், ஜூஸா குடிக்கலாம், மோரா குடிக்கலாம், சூப்பா குடிக்கலாம், இளநீரா குடிக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல இந்த நீர் சத்து உங்க உடம்புல போதுமான அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. திரவ உணவு ஜாஸ்தியா எடுக்கணும்னு சொல்லும் போது இயற்கையா இருக்கிற திரவங்கள் தான் நான் சொன்னேன். தண்ணி, ஜூஸ், சூப்பு, மோர், இளநீர், இந்த மாதிரி. நம்ம ஆர்டிபிஷியலா விற்கிற கோல்டு ஏரேட்டட் பெவரேஜஸ், கோல்டு கலர்ல, மஞ்சள் கலர்ல, பச்சை கலர்ல, பிரவுன் கலர்ல இருக்கிற ட்ரிங்க்ஸ் எல்லாம் தயவு செய்து சாப்பிடாதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கெடுதல்.
கடுமையாக வெயில் வீசக்கூடிய இந்த கோடை நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெயிலை சமாளிப்பதற்காக கடைகளில் விற்கக்கூடிய அந்த குளிரூட்டப்பட்ட பானங்களையோ அல்லது இனிப்பு எண்ணெய் பொருள்களை அதிகமாக உட்கொள்ள வேண்டாம் என மகப்பேறு மருத்துவர் பாலகுமாரி நம்மிடையே தெரிவித்துள்ளார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் வீரகுமார், சென்னை.